Hello guys, hello guys, hello guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ராணி கி வாவ்னு ஒரு பிளேஸ் இருக்குது, குஜராத்தில் தான் இருக்குது. அது என்ன பிளேஸ்னால் நூறுரூவா நோட்டுக்கு பின்னாடி இருக்கும். அந்த ஒரு பிளேஸுக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோம். நம்ம இருக்க இடத்துலேருந்து அது ஒரு நூறு கிலோமீட்டர் இருக்குது. நம்ம நேத்திக்கு இந்த ஒரு ஹோட்டலில் தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டுக்கிட்டு அப்படி இங்கே தான் டென்ட்டு போட்டோம். இங்கே தான் டென்ட்டு போட்டு இப்போ பேக் பண்ணிவிட்டு டைம் டென் கிட்ட ஆகுது. இங்கேருந்து கிளம்ப போகிறோம். வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நேற்றுக்கு இந்த ஒரு ஹோட்டலில் தான் தங்கியிருந்தோம். இங்கே வந்து என்னை அப்படியே பெட்ரோல் போடணும். பெட்ரோல் போட்டுட்டு இங்கேருந்து நூற்றி மூணு கிலோமீட்டர் காட்டுது. ஆயிலும் மாற்றணும். ஆயிலும் முடிஞ்சிருச்சு. சர்வீஸ் பண்ணணும். கரெக்டாக வாக்க அமைய மாட்டேங்குது எதுவுமே. ஸோ இன்றைக்கி வந்து இன்றைக்கி முடிச்சுட்டு பண்ணணும் எல்லாத்தையும். வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். இங்கேருந்து நூற்றி மூணு கிலோமீட்டர் இருக்குது. வாங்க அப்படி போயிட்டு பார்ப்போம். ஐம்பத்தி மூணு கிலோமீட்டருக்கு நேராக ஹைவே தான். சர்ருன்னு வந்துட்டோம். இனி இன்னும் ஒரு ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் இருக்குது. அடுத்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டருக்கு ஸ்ட்ரைட்டாக தான் போக போகிறோம். ஹைவேல வர்றதுக்கு ஜாலியாக இருக்குது. அப்படியே போயிட்டுருக்கோம். இன்னும் சாப்பிடலை. பன்னெண்டு இருபதுக்கு தான் அங்கே ரீச் ஆகும்னு போட்டிருக்கு. ஸோ நம்ம இப்போ ஹைவேல தான் வந்து போயிட்டுருக்கோம். வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். ஸோ அப்படியே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெண்டு மூணு பழம் சாப்பிட்டுட்டு இந்த ஒரு அண்ணா கடையில் தான் சாப்பிட்டோம். அப்படியே ஒரு மூணு பழம் சாப்பிட்டோம். ரெண்டு பழம் பத்து ரூபான்னாரு. அப்புறம் ஆல் இந்தியா பைக் ட்ரிப்புன்னு பார்த்துட்டு இன்னொரு பழம் வாங்கினேன். இப்போ பதினஞ்சு ரூபா வரும் கணக்குப்படி. பத்து ரூபா வாங்கிட்டு விட்டார். ஸோ வண்டியை பார்த்தோன்னே எல்லாருமே ஒரு ரேட்டு கம்மியாக அவங்கவுங்க பங்கை கொடுக்குறாங்க. வேறு லெவல். பாய். ஸோ நமக்கு அஞ்சு ரூபா டிஸ்கவுண்ட் இங்கே. ஸோ வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். கைஸ், இன்னும் ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்குது. எங்கெங்கெல்லாமோ கூட்டு போகுது, எங்கெங்கெல்லாமோ கூட்டு போகுது கூகுள் மேப்பு. பாதையே இல்லை, பக்கா வில்லேஜ் மாதிரி இருக்குது. அதுக்குள்ளேயெல்லாம் போயிட்டு ரோடு வழியாக வந்து அப்படி இப்படின்னு வந்து அப்படி இப்படின்னு வந்து கடைசியாக ஒரு ரோட்டில் வந்து ஜாயின் ஆகிட்டேன். இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக போனால் போதும். ஒரு பதினாலு கிலோமீட்டருக்கு போனான்னா போயிட்டு ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் நம்ம ராணிக்கு வா லொக்கேஷன் வந்துடும். ஸோ வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். கைஸ், நம்ம ராணிக்கு வா வந்துட்டோம். ஃபைனலாக டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகுது. இப்போ வந்து அங்கே அப்படியே ஒரு கடையில் பேல்பூரி சாப்பிட வந்தோம். இது முப்பது ரூபா. இன்னொரு அண்ணா கடையில் தான் சாப்பிட வந்தோம். ஸோ இவங்கள்ட்ட எல்லாம் அப்படியே பேசிகிட்டு இருந்தோம் ஜாலியாக. ஸோ நான் அப்படியே சாப்பிட்டுட்டு பார்க்கலாம். டைம் ஒன் தேர்ட்டி ஃபோர் ஆகுது. இங்கே வந்தீங்கன்னா பார்க்கிங் இருக்குது. இங்கே நம்ம விட்டுருக்கலாம். கார்லாம் இந்த பக்கம் விட்டுருக்காங்க, பைக்லாம் இந்த பக்கம் விட்டுருக்காங்க. அப்படியே போயிட்டு நம்ம டிக்கெட் தான் எடுக்கணும். வாங்க அப்படியே டிக்கெட் எவ்வளோன்னு என்ன ஏதுன்னு பார்க்கலாம் வாங்க. கைஸ், ராணிக்கு வா வந்துட்டோம். இங்கே வந்து ஆன்லைனில் டிக்கெட் எடுத்தானா முப்பத்தஞ்சு ரூபா. அதே இது கேஷ் கொடுத்து எடுத்தானா நாற்பது ரூபா.
கேஷ் கொடுத்தா முப்பத்தஞ்சு ரூபா, கேஷ் கொடுத்தா நாற்பது ரூபா, ஆன்லைன்லனா முப்பத்தஞ்சு ரூபா. அதை அப்படியே கொடுத்துட்டு அங்கே அப்படியே டிக்கெட் காணிக்கணும், டிக்கெட் காணிச்சு வரணும். ஜாக்கெட்டை வந்து கலத்தி அந்த ஒரு ரூம் மாதிரி இருந்துச்சு, அங்கே வச்சுட்டு வந்துட்டேன். இங்கே போகிற வழியை வந்து ஃபுல்லாகவே இந்த மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. அதில் தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். நல்லா இருக்கு இடம். நல்லா வெளியில் கார்டன்லாம் வச்சு சூப்பராக வச்சுருக்காங்க. இது வந்து ராஜாக்காக தான் ராணி கட்டி பார்த்துருப்பீங்க. இங்கே வந்து என்ன கதைன்னா, ராணிக்காக வந்து ராஜாக்காக வந்து ராணி கட்டியிருக்காங்க இந்த ஒரு இடத்த நினைவிடமாக. அதான் ராணி கி வாவ்னு இங்கே வச்சு யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ்லேயும் இடம் பெற்றிருக்கு. அதே மாதிரி நூறுரூவா நோட்டுக்கு பின்னாடியும் இந்த ஒரு இடத்த வந்து நம்ம பார்க்கலாம். வாங்க அப்படியே போயிட்டு உங்களுக்கு போக போக ஒன்று நான் சொல்கிறேன். இங்கே வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இங்கே கார்டன்லாம் வச்சுருக்காங்க. கார்டன்லாம் வச்சு இந்த போகிற வழியெல்லாம் போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம் எங்கே இருக்குன்னு. இடம் அமைதியாக இருக்குது. வந்தீங்கன்னா பீஸ்ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். வாங்க உங்களை அப்படியே போயிட்டு காட்டுறேன். இங்கே ஏதோ இருக்குது, பார்க்கலாம். அங்கேருந்து ஒரு நூறு மீட்ரு அப்படியே நடந்து வந்தால் போதும், நம்ம ராணிக்கு வந்துடலாம். சூப்பராக இருக்குது. ஒரு ஸ்டெப் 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 வைஸாக கட்டி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், நூறுரூவா நோட்டில் இருக்கிறது இந்த ஒரு வரைபடம் தான். இங்கே பாருங்கள், நூறுரூவா நோட்டில் இருக்கிறது வந்து இந்த ஒரு இதுதான். இந்த ஒரு இதை தான் நம்ம நூறுரூவாவில் பார்ப்போம். ஸோ இங்கேயே வந்துட்டோம். இது ஃபஸ்ட்டு வந்து நம்ம எல்லோரா போனோம், அது இருபது ரூபா நோட்டு அவுரங்காபாத்தில் மகாராஷ்டிராவில். இப்போ வந்து நூறுரூவா நோட்டுக்கு பின்னாடி உள்ளது குஜராத்தில் வந்திருக்கோம். ராணி கி வாவ் இந்த பிளேஸ்க்கு பேர், அங்கே தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், நூறுரூவா நோட்டில் என்ன இருக்கா, ரெண்டு தூணு, அது அப்படியே அங்கே இருக்குது. இதுதான் அந்த ஒரு இடம். அங்கே தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இங்கே வந்தீங்கன்னா தூண் மாதிரி வச்சு கட்டியிருக்காங்க. இப்படி கீழே போய் இறங்கி போய் அதுக்கு அந்த பக்கத்தில் உள்ளது தான் நம்ம நோட்டில் இருக்குது. நூறுரூவா நோட்டுக்கு பின்னாடி இங்கே ஃபுல்லாக நிறைய சிற்பக்கலைகள்லாம் பண்ணி நிறைய தூண்லாம் பண்ணி இந்த ஒரு இடம்தான், இவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. இங்கே இந்த ஒரு இடத்துல தான் இந்த ஒரு இடத்த தான் ராணிக்கு வான்னு சொல்கிறாங்க. இங்கே தான் அவ்வளோத்தையும் கட்டி வச்சுருக்காங்க. வாங்க அப்படியே உள்ளே போய் நல்லா இருக்குன்னு பார்க்கலாம். கைஸ், நம்ம இப்போ இருக்கிறது தான் ராணி கி வாவ். இங்கே வந்து ஒவ்வொரு ஒரு சிற்பமுமே ஒரு ஒரு ஆளை சொல்கிறாங்க. இதில் ஃபுல்லாக நின்றுட்டுருக்கிறது ஃபுல்லாகவே அப்சரா அந்த ஒரு இதை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மேலே ஃபுல்லாக இருக்கிறது விஷ்ணு அப்படிங்கிறாங்க. அங்கே பிள்ளையார் இருக்கார்.
நிறைய இருக்குது கைஸ். இங்கே வந்தீங்கன்னா, இங்கே வந்து அந்த கைடை பிடிச்சி கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. இங்கே வந்து ஏழு தூண் இருக்காமா. மேலே ஒன்று டேமேஜு, அப்புறம் ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இது கீழே ஒன்று இருக்குது ஏழாவது இதில். அதுக்கு பின்னாடி அங்கே தான் தண்ணி ஃபுல்லாகவே இருக்குமா. மழை பெஞ்சுனா இங்கேயும் தண்ணி இருக்கும், மழை பெஞ்சுனா இங்கேயும் தண்ணி இருக்கும். அதே மாதிரி உள்ளே வந்து ஊற்று தண்ணி இருக்குமா. இங்கே உள்ள மக்கள்லாம் வந்து லேடிஸ்லாம் வந்து போய் க பக்கெட்டு போட்டு கிணத்துலேருந்து கோரி கோரி ஒன்று ஒன்றா எடுக்கிறத பார்த்ததுக்கப்புறம் அந்த குயினுக்கு வந்து ராணிக்கு வந்து ஒரு ஐடியா வந்து இந்த மாதிரி ஒரு இடத்த கட்டியிருக்காங்க, போய் ஈஸியாக போய் தண்ணி எடுக்கிறது மாதிரி. அதுதான் இந்த ஒரு இடம். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப் வால் அப்படின்னு சொல்கிறாங்க. சூப்பராக இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா பாருங்கள், அந்த ஒரு கேப் இருக்குல்ல, அதுக்கு அந்த பக்கம் கீழே பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கும். ஆனால் நம்ம அது இங்கேருந்து பார்க்க முடியாது. மன்சூன் டைமில் இங்கேயும் தண்ணியெலாம் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த பக்கம் வந்து ஊற்று தண்ணியாக இருக்கும் அப்படின்னாங்க. சூப்பராக இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா ஒரு ஒரு தூண் அது இதுன்னு இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய இருக்குது. இந்த சைடில் உள்ள சிற்பங்கள் எல்லாமே ஒரு ஒரு இதை குறிக்குது. இந்த அப்சரா, விஷ்ணு அந்த மாதிரிலாம் சொன்னாங்க, நிறைய சொன்னாங்க. நிறைய நிறைய அனிமல்ஸ்குள்ளே இதெல்லாம் இருக்குது. இங்கே அனிமல்ஸ்குள்ளே சிலையெல்லாம் வச்சு யானை, முதலை, குரங்கு அது இதுன்னு வச்சு அப்படி இப்படின்லாம் நிறைய சொன்னாங்க. சூப்பராக இருந்து கேட்கறதுக்கே. அந்த ஒரு அண்ணா சொல்லிகிட்டு இருந்தாங்க ஒருத்தவங்க கிட்ட. சூப்பராக இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா ஒரு ஒரு சிற்பமும் ஒரு ஒரு மீனை மீன் பண்ணுறாங்க. அதே மாதிரி நவம்பர் நைன்டீன் வந்தீங்கன்னா இங்கே லைட் ஷோலாம் போடுவாங்களாம். ஃபுல்லாகவே ஒரு மாதிரி கோல்டு மாதிரி இருந்துச்சு. சூப்பராக இருந்து. மேலே உள்ள ஒரு தூண் மட்டும் உடஞ்சிருச்சு. மேலே ஒரு ஒரு ஸ்டெப் மட்டும் உடஞ்சிருச்சு. மொத்தம் ஏழானம் இருக்குது, ஆறானம் வெளியில் இருக்குது, ஒன்று வந்து கீழே இருக்குது. இதுக்கு அது வந்து இங்கேருந்து பார்த்தா தெரியாது. அங்கே போனீங்கன்னா அதுக்கப்புறம் உள்ள ஒரு இது பார்க்கலாம். அந்த கைடு வந்தீங்கன்னா அவர் ஃபோட்டோலாம் வச்சுருந்தாரு, காட்டிகிட்டு இருந்தார். ஸோ சூப்பராக இருக்குது இந்த ஒரு இடம். வாங்க அப்படின்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். இந்த நூறுரூவாக்கு பின்னாடி வந்து நோட்டு வந்து பிக்சர் வந்து இந்த ஒரு பில்டிங் மாதிரி ஃபஸ்ட்டு வரும். அதுக்கு அப்படியே இந்த ஒரு சென்டர்லேருந்து இந்த பிக்சர் கரெக்டாக வரும். இந்த ரெண்டு ஸ்டெப்பு, அதுக்கப்புறம் அந்த ஒரு இது தெரியும் கரெக்டாக. இவ்வளோ ஆண்டுக்கு இந்த இதுலேருந்து இவ்வளோ ஆண்டு தெரியும். ராணி கி வாவ். இந்த கீழே போனால் தெரியாது ஃபுல்லாகவே. ஆனால் மேலேருந்து பார்த்தீங்கன்னா, மேலே வந்தீங்கன்னா இந்த ஒரு இடத்துலேருந்து இந்த ஒரு தூண் பக்கத்தில் நின்னீங்கன்னா ஃபுல்லாகவே இதுதான், இந்த வியூ தான் நூறுரூவாக்கு பின்னாடி இருக்குது. வாங்க அப்படி பார்க்கலாம். கைஸ், இந்த ஒரு இது வந்து லெவன்த்து செஞ்சுரியில் கட்டியிருக்காங்க. இது பக்கத்தில் தான் சரஸ்வதி ரிவரும் போயிட்டுருக்கு. அதே மாதிரி இந்த ஒரு இடத்த வந்து காட் காடஸ் ரெண்டு பேரையும் மீன் பண்ணி இந்த ஒரு இடத்த நல்லா கட்டியிருக்காங்க, அவங்கவுங்க உள்ள ஸ்டாச்சுலாம் வச்சு.
இது வந்து ராணி வந்து இறந்ததுக்காக, ராஜா இறந்ததுக்காக ராணி வந்து அவங்க ஒரு நினைவிடமாக கட்டியிருக்காங்க. வேறு லெவல் பிளேஸ். ஆனால் இது ராஜாக்காக தான், ராணிக்காக தான் ராஜா கட்டி பார்த்துருப்பீங்க. இந்த ஒரு இடத்துல தான் ராணிக்காக வந்து ராஜாக்காக வந்து ராணி கட்டியிருக்காங்க. விஷ்ணு, அப்சரா, புத்தா அந்த இந்த இதெல்லாம் வச்சு குதிரைங்க, குரங்கு, முதலை அதெல்லாம் வச்சு அங்கங்கே ஒரு ஒரு இது மென்ஷன் பண்ணி பிள்ளையார் அவ்வளோ சிலை இருக்கும். தூண்லாம் வச்சு அங்கங்கே ஒன்று ஒன்றா ஒரு ஒரு மீனிங் பண்ணி கட்டியிருக்காங்க. இந்த ஒரு இடத்துல எல்லாம் புத்தாலாம் பார்க்கலாம், புத்தா விஷ்ணுலாம் பார்க்கலாம். ஸோ இதுக்கு அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்குது. இப்போ இங்கேருந்து பார்த்தா தெரியாது. முன்னாடி தண்ணி வந்து எடுக்கிறதுக்காக, தண்ணி ஈஸியாக எடுக்கிறதுக்காக இந்த ஒரு இடத்த கட்டியிருக்காங்க. மன்சூன் டைமில் வந்தீங்கன்னா தண்ணி நிறைய இருக்கும், வெளியிலையும் இருக்கும் அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து உள்ளே தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ இதாங்க இஸ் ராணி கி வாவ், சரியான பிளேஸு. வந்தீங்கன்னா பாருங்கள். ஸோ வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். வாங்க இஸ் ராணி கி வாவ் செம்மையாக இருக்குது. குஜராத்தில் பாட்டன்ற ஊரில் தான், வில்லேஜில் தான் இந்த ஒரு இடத்த கட்டியிருக்காங்க. ஸோ மேலே போனாலும் பார்க்கலாம். ஸோ அப்படி மேலே போயிட்டும் பார்க்கலாம். இதான் வந்தீங்கன்னா பாருங்கள். மத்தியானம் டைம் வந்தீங்கன்னா எல்லோரும் வந்து அப்படியே பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. நீங்கள் வந்தீங்கன்னா கைடு ஏதாவது பிடிச்சி கேட்டிங்கன்னா சொல்லி தருவாங்க. சூப்பர் பிளேஸ் இது. எல்லோரும் வந்து பாருங்கள். நம்ம நூறுரூவா பின்னாடி இருக்குது இந்த ஒரு இது. ஸோ குஜராத் வரவங்க இந்த ஒரு பிளேஸ் வந்து பார்த்துட்டு போங்க. ஸோ அங்கே அப்படி போயிட்டு பார்க்கலாம். கைஸ் டைம் த்ரீ ஆகுது. பாய். டைம் த்ரீ ஆகுது. அப்படியே பார்த்துட்டு அப்படியே கிளம்ப போகிறோம். செம கைஸ் இந்த ஒரு இடம். உள்ள இதுக்கப்புறம் ஃபுல்லாகவே நமக்கு வந்து சிற்பக்கலைகள் தான். வந்தீங்கன்னா பார்க்கலாம் நிறைய ஃபுல்லாகவே. ஸோ அங்கே நம்ம அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ் ஃபைனலாக இந்த இடத்த ஃபுல்லாக பார்த்தாச்சு. சரியான இடம். ஸோ அப்படியே இங்கேருந்து கிளம்ப வேண்டியதான். வந்தீங்கன்னா பாருங்கள். அப்படியே ஒரு பத்து பதினஞ்சு ஸ்டெப்ஸ் அப்படியே கீழே இறங்கி வரணும். சூப்பராக இருந்து வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ் அங்கேருந்து அப்படியே பேக் சைடில் சுற்றி வந்தீங்கன்னா இங்கேருந்து செம்மையான வியூ கைஸ். இது சூப்பரான வியூ. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் தெரியுது. இங்கேருந்து அப்படியே எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா தண்ணி தெரியும். இங்கே பாருங்க, உள்ளே பார்த்தீங்கன்னா தண்ணி தெரியும். வேறு லெவலில் இருக்குது. உள்ளே ஒரு குட்டியாக ஒரு இது மாதிரி கட்டியிருக்காங்க. ஸோ வேறு மாதிரி இருக்குது கைஸ்.
அது வந்து இங்கே பின்னாடி இருந்தால் தான் பார்க்க முடியும். ஸோ இதான் அந்த ராணிக்கு வாவ் உள்ளே உள்ள இது. ஸோ வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். ஸோ வந்து அந்த ஒரு கிணறையும் நம்ம பார்த்துட்டோம். வேறு லெவல் கைஸ். இந்த இதுலேருந்து லைட்டாக எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா லைட்டாக தெரியும். அப்படியே அந்த கிணறை பார்த்துட்டு வரலாம். பேக் வியூ, ஃப்ரண்ட் வியூ ஓடி பேக் வியூ பயங்கரமாக இருந்து அப்படியே பார்த்துட்டு வந்தாச்சு. உள்ளே அந்த கிணறு மாதிரி ரவுண்டாக இருந்துச்சு. சூப்பராக வந்து அப்படியே பார்த்துட்டு வந்துட்டேன். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். மூணு மணி ஆகுது. அப்படியே போவோம். அப்படியே போயிட்டு இதில் போயிட்டு அப்படியே கீழே இறங்கி பார்த்துட்டு அப்படியே திருப்பி மேலே வந்து அப்படியே ஒரு ரவுண்ட் அடித்து வந்தீங்கன்னா வந்துடலாம். அப்படி பார்த்தாச்சு. சூப்பர். நிறைய செடியெல்லாம் வச்சு பயங்கரமாக வச்சுருக்காங்க. நல்லபடியாக சூப்பராக பார்த்து முடிச்சாச்சு. கண்டிப்பாக வந்து பாருங்கள் எல்லாருமே. இனி அப்படியே இப்படி சுற்றி போனால் எக்ஸிட் தான். செமையாக இருந்து கைஸ். ஆனால் ராணிக்கு நூறுரூவா நோட்டில் உள்ளதையும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு, இருபது ரூபா நோட்டில் உள்ளதையும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இனி பேலன்ஸ் பத்து, ஐம்பது, இரநூறு, ஐநூறு, இன்னும் நாலு நோட் நமக்கு பேலன்ஸ் இருக்குது. வேறு ஏதாவது நோட்லேயும் இந்த மாதிரி பயங்கரமாக ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். இதை வந்து யுனெஸ்கோலையும் யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ்லையும் இடம் பண் அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. யுனெஸ்கோலையும் இந்த ஒரு இடம் ராணி கி வாவ் இடம் பெற்றிருக்கு. ஸோ செம்மையான இடம். குஜராத் வந்தீங்கன்னா இந்த ஒரு இடத்தையும் பாருங்கள். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இங்கேருந்து இனி அடுத்து பக்கத்தில் மோதிரா சன் டெம்பிள்னு ஒன்று இருக்குது. அது இங்கேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர். அங்கேயும் போகிறோம். வாங்க நம்ம அப்படியே போயிட்டு இன்றைக்கி போவோன்னா நாளைக்கு போகணான்னு தெரில. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். அந்த ராணியோட பேர் தான் உதயமதி. அந்த ராஜாவோட பேர் தான் பீமாதேவ் ஒன். அந்த பீமாதேவ் இறந்ததுக்கு தான் அந்த ராணி உதயமதி வந்து இந்த ஒரு இடத்தையே கட்டியிருக்காங்க. ஸோ சரியான இடம், வந்து பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் நீங்கள் வந்து அங்கே ஸ்பெண்ட் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். வந்து பார்த்துட்டு போகலாம். நம்ம அப்படியே பார்த்தாச்சு. இனி அப்படியே கிளம்ப வேண்டியதான். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம் கைஸ். அப்படியே வந்து ராணிக்கு வாவ் முடிச்சுட்டு அங்கேருந்து முப்பத்தாறு கிலோமீட்டரில் இருக்க மோதிரா சன் டெம்பிள் வந்துட்டோம். இங்கே ஒரு ஆளுக்கு என்ட்ரி எவ்வளோன்னா பைக்குக்கு பத்து ரூபா என்ட்ரி வாங்குறாங்க. அதே இது என்ட்ரிக்கு வந்து இருபத்தஞ்சி ரூபா என்ட்ரி வாங்குறாங்க. அதே இது காசாக கொடுத்தீங்கன்னா முப்பது ரூபா, ஆன்லைனில் பே பண்ணிங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா. அப்படி இருபத்தஞ்சி பத்து முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்துட்டு அப்படி உள்ளே போயிட்டுருக்கேன். இது பேர் தான் மோதிரா சன் டெம்பிளுங்கிறாங்க. வாங்க அப்படி உள்ளே போயிட்டு என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இதான் கைஸ் மோதிரா சன் டெம்பிள். இங்கே ஒரு குளம் மாதிரி வச்சுருக்காங்க. குளத்தை சுற்றி குட்டி குட்டி கோயில்லாம் வச்சு இங்கே பாருங்கள். இதெல்லாம் குட்டி குட்டி கோயில், இதெல்லாம் உடச்சிருக்காங்க. அங்கங்கே குட்டி குட்டியாக வச்சுருக்காங்க. அந்த எண்ட்ல எல்லாம் பாருங்கள், குட்டி குட்டியாக கோயில்லாம் இருக்குது. சூப்பராக இருக்குது கோயில். ஆர்கிடெக்சரே ஒரு மாதிரி பயங்கரமாக இருக்குது. இதான் மோதிரா சன் டெம்பிள்.
ஸோ பாதி அன்ஃபினிஷ்டாக இல்லை இடிச்சிட்டாங்களா என்னன்னு தெரில. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா ஆமையெல்லாம் கிடக்கு. இதான் மோதிரா சன் டெம்பிளோட குளம். குட்டி குட்டியாக கோயில்லாம் வச்சுருக்காங்க. இங்கே உள்ளே போகிறதுக்கு அலோடு இல்லை, ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், குட்டியாக ஒரு கோயில் சூப்பராக இருக்குது. வாங்க அப்படியே போயிட்டு என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம இப்போ வந்து மோதிரா சன் டெம்பிளில் தான் இருக்கோம். ஆர்கிடெக்ட்லாம் சொல்ல வார்த்தைகள் இல்லை. இங்கேயும் அதே மாதிரி தான் விஷ்ணு அந்த மாதிரி நிறைய சாமிகளுக்குள்ள சிலையை தான் வச்சு ஃபுல்லாக சிற்பமாக பண்ணி ஃபுல்லாகவே கோயிலை சுற்றி வச்சுருக்காங்க. இங்கே வந்து மூணு அணை மூணு அணை வச்சுருக்காங்க. இது ஒரு இடம், இதை ஒரு இதாக மீன் பண்ணுறாங்க. அங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குது. அப்படி வந்து இதை ஒரு இடம் மாதிரி மீன் பண்ணுறாங்க. இது ஒன்று, அது ஒரு சிவன் கோயில். அங்கே வந்து இங்கே வந்து ஃபுல்லாகவே சும்மா எம்டியாக தான் இருக்குது நார்மலாக. இங்கே வந்தீங்கன்னா இங்கேயும் ஒரு கோயில் மாதிரி இருக்காங்க. தூண் மட்டும் தான் இருக்குது. ஃபுல்லாகவே தூணில் தான் ஸ்கல்ப்சர்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், மகாபாரதம் ராமாயணம் அதில் இருந்து அதை வந்து அதை வச்சு இந்த ஒரு இடத்தையும் கட்டியிருக்காங்க. அதுலேயும் இந்த ஒரு இடம் இடம் இடந்து இடம் பெற்றிருக்கு. ஸோ வந்தீங்கன்னா பாருங்கள், மோதிரா சன் டெம்பிள் சூப்பராக இருக்குது. இங்கே வந்து ஃபுல்லாகவே இருட்டாக இருக்குது. அப்படியே கோயிலில் ஒரு ரவுண்ட் அடித்து வரலாம். வெளியிலேருந்து மட்டும் வெளிச்சம் வர மாதிரி செட்டப் இருக்குது, மற்றபடி எதுவுமே இல்லை. இந்த ஒரு இது உள்ளே எதுவும் இருக்குது, ஆனால் வந்து கதவை பூட்டியிருக்காங்க. கதவை பூட்டி போட்டிருக்காங்க. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். அதே மாதிரி இங்கே வந்தீங்கன்னா இங்கே ஒரு நந்தி வச்சுருக்காங்க. அப்புறம் ஒரு ஆமை இருக்குது குட்டியாக. அதுக்கப்புறம் ஒரு பிள்ளையார், அப்புறம் ஒரு ஆஞ்சநேயர், அதுக்கப்புறம் இங்கே ஒரு சிவலிங்கம் வச்சுருக்காங்க சூப்பராக. அங்கே ஒரு அம்மன் மாதிரி ஒரு சாமி இருக்குது. தௌசண்ட் இயர்ஸ் ஓல்டு சிவலிங்கம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இங்கே ஒரு கோயில், இங்கே ஒரு கோயில். அது ஒரு ஹால் மாதிரி வச்சுருக்காங்க ரெண்டுமே. இதுக்குள்ளே மட்டும் ஏதோ ஒரு சாமி இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்தீங்கன்னா ஒரு சிவன் கோயில் இருக்குது. ஸோ வாங்க அப்படி என்ன இருக்குன்னு பார்க்கலாம். கைஸ் வந்து சன் டெம்பிள், இது வந்து ஒரு மண்டபமாக. அதே மாதிரி இது வந்து சிவன் கோயில். இந்த மூணாக வந்து பிரித்து வச்சுருக்காங்க. இங்கே வந்தீங்கன்னா இந்த மூணும் பார்க்கலாம். ஸோ வேறு லெவல் கைஸ். அங்கே ஒரு குட்டி கோயில் மாதிரி வச்சுருக்காங்க. அங்கே வந்தீங்கன்னா ஒரு குளம் மாதிரி வச்சுருக்காங்க குட்டியாக. ஸோ சூப்பர் சூப்பர் கோயில் இது. வந்தீங்கன்னா பார்த்துட்டு போங்க. மோதிரா சன் டெம்பிள். வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். ஸோ இங்கே வந்தீங்கன்னா அழகான ஒரு குளம்.
இங்கே வந்தீங்கன்னா அழகான ஒரு மண்டபம், அதுக்கப்புறம் ஒரு மோதிரா சன் டெம்பிள், அதுதான் சொல்கிறாங்க சன் டெம்பிள் அதுதான். அதுக்கப்புறம் சிவா கோயில் அந்த பக்கம். அப்புறம் ஒரு ஒரு ஆர்கிடெக்சரும் பயங்கரமாக இருக்கும். வந்தீங்கன்னா பார்த்துட்டு போங்க. சரியான கோயில் கைஸ். ஆனால் இது சூப்பர், வேறு மாதிரி இருந்துச்சு. அப்படி எல்லாரையும் பார்த்தோம், பேசினோம். ஸோ அப்படியே வாங்க, அப்படி போயிட்டு பார்க்கலாம். ஸோ அப்படியே நம்ம கோயிலை ஃபுல்லாக பார்த்துட்டோம். அங்கே ஒரு குளம் இருக்குது, அதையும் பார்த்தாச்சு. இனி ஏழு டு ஏழே முக்கால் வரைக்கும் லைட் ஷோ போடுவாங்களாம். அது என்னென்னு பிளான் பண்ணணும், பார்த்துட்டு போகலான்னு நினைக்கேன். பார்ப்போம், வெளியில் போயிட்டு அப்படியே வெயிட் பண்ணலாம். இங்கேயுமே பெருசாக வந்து ரொம்பலாம் நடக்கணும்னு இல்லை, லைட்டாக தான். இங்கே வந்து குளம் சூப்பர் கைஸ், இது வேறு லெவல், பயங்கரமாக பார்த்தாச்சு. நூற்றி எட்டு கோயில் இருக்கான் இந்த ஒரு குளத்துல. அந்த ஒரு இதில் போட்டிருப்பாங்க, வந்தீங்கன்னா பார்க்கலாம். பாருங்களேன் என்ன ஒரு வியூவாக இருக்குன்னு. குளம், அங்கே மண்டபம், கோயில், அதுக்கப்புறம் ஒரு சிவன் கோயில், சூப்பராக இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா பார்க்லாம் பயங்கரமாக மெயின்டைன் பண்ணுறாங்க, அடிப்பொலியாக இருந்துச்சு. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். அப்படியே இங்கே போகிற வழியில் வந்து ஆர்கியாலஜி மியூசியமும் ட்ரிங்கிங் வாட்டரும் இருக்குது. இப்போ வந்து வெளியில் மட்டும் கொஞ்சோളം வச்சுருக்காங்க, அதை மட்டும் நம்ம பார்க்கலாம். இங்கே ஒரு பிள்ளையார் மாதிரி ஒரு சிலை இருக்குது. அப்படி நிறைய வச்சுருக்காங்க. இது கும்பம் மாதிரி இருக்குது. அப்படி இங்கே வந்தீங்கன்னா நிறைய குட்டி குட்டியாக சிலைகள், இந்த உடஞ்சதெல்லாம் தூக்கி வச்சுருக்காங்க. அங்கே உள்ளே போனாலும் கொஞ்சம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே வந்தீங்கன்னா இதையும் பார்க்கலாம். So super guys, Modhera sun temple அப்படியே பார்த்தாச்சு. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், இன்னும் நம்ம வந்து மோதிரா சன் டெம்பிளில் தான் இருக்கோம். ஆறு மணிக்கு லைட்டு போடுவாங்களாம், ஆறு ஏழு மணிக்கு லேசர் ஷோ போடுவாங்களாம். இவ்வளோ தூரம் வந்தாச்சு, சரி இருந்து பார்த்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அங்கே தான் இருக்கேன். ஒரு கல் மாதிரி மரத்தடியில் தான் இருக்கேன். சூப்பராக இருக்குது. நீங்களும் வந்தீங்கன்னா அந்த ஆறு மணிக்கு உள்ள லைட் போடுவாங்க, அதை பார்த்துட்டு ஏழு மணிக்கு லேசர் ஷோ போடுவாங்க, அதையும் பார்த்துட்டு போங்க. ஸோ உங்களுக்கு என்ன நடக்குன்னு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன், வாங்க. கைஸ், டைம் ஆறரை ஆகுது. ஆறரைக்கு ஒரு கோல்டு கலர் லைட்டு மட்டும் போட்டிருக்காங்க. இப்போ வந்தீங்கன்னா ஆறரைக்கு சிக்ஸ் தேர்ட்டி கிட்ட போட்டாங்க. இப்போ இந்த ஒரு லைட்டு போட்டிருக்காங்க. இதுக்கு மேலே வந்து லேசர் ஷோ மாதிரி போடுவாங்களாம். அதுக்கு தான் வெயிட் பண்ணி பார்க்கறதுக்கு இருக்கேன். ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்த்துட்டு பொறுமையாகவே போகலான்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். ஸோ வாங்க அப்படி என்னென்னு பார்க்கலாம். கைஸ், ஆறரை ஆனால் இங்கே எல்லா இடத்துலையுமே லைட்லாம் போட்டிருக்காங்க, வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கேயுமே லைட்லாம் போட்டு வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது. இனி ஒரு லேசர் ஷோவும் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆறரைக்கு மே ஆறரைக்கிட்ட லைட்டு போட்டாங்க. இனி வந்து இங்கே பாருங்கள், இதில் தான் நூற்றி எட்டு கோயில் இருக்குது.
மணி இப்போ ஏழு மணி மேலே ஆகுது. இன்னும் இப்போ தான் அந்த லைட்டு வந்திருக்கு. இனிமேல் லேசர் ஷோவும் போடுவேன்னு சொல்லியிருக்காங்க, சொன்னாங்க. பார்க்கலாம் என்னென்னு. கைஸ், செவன் டுவெண்ட்டி ஃபோருக்கு அந்த ஒரு லேசர் ஷோ ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இங்கே ஆப்போசிட்டில் உட்காந்து பார்க்கலாம். அந்த ஒரு கோயிலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் உட்காந்து பார்க்கலாம். இங்கே சேர்லாம் இருக்குது, வந்தீங்கன்னா எடுத்து போட்டு பார்க்கலாம். ஸோ வாங்க அப்படியே என்னென்னு பார்க்கலாம்.
ॐ रवये नमः। ॐ पूष्णे नमः। ॐ हिरण्यगर्भाय नमः। ॐ सूर्याय नमः।
கைஸ், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் லைட் ஷோ போட்டாங்க. ஒரு எட்டு மணி வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், ஃபுல்லாக இருந்து பார்த்துட்டு போயிடலாம். ஒரு ஈவினிங் ஒரு ஃபோர் த்ரீ டு ஃபோருக்குள்ளே வர மாதிரி வாங்க, எயிட்டுக்குள்ளே முடிச்சுட்டு போயிடலாம். சூப்பராக இருந்துச்சு. இங்கே உள்ள லைட் ஷோவும் பார்த்தேன், அப்புறம் லேசர் ஷோவும் போட்டாங்க, ரெண்டும் பார்த்தாச்சு. இனி அப்படியே கிளம்ப தான் போகிறோம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், இப்போ நம்ம குஜராத்தில் தான் இருக்கோம். குஜராத்தில் இந்த ஷோ மொதிரா சன் டெம்பிளில் வந்து லேசர் ஷோ பார்த்துட்டு அப்படியே ஒரு ஹோட்டலில் சாப்பிட வந்தேன். இதுதான் வந்து ஹைதராபாத் வெஜ் பிரியாணி. கடைசி நமக்கு வெஜ் பிரியாணி சாப்பிடக்கூடிய நிலைமைக்கு ஆயிடுச்சு. அதுக்கு தயிரும் கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து குஜராத்தில் வந்து ஹைதராணி ஹைதராபாத் பிரியாணி சாப்பிட போகிறோம். நல்லா தான் இருக்குது. நமக்கு எது கிடைச்சாலும் நல்லா தான் இருக்குது, வேறு வழியே இல்லை. நல்லா இருக்குன்னு சொல்லி தான் ஆகணும், நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு தான் ஆகணும். தயிர் உள்ளி கிடைக்கும்னு பார்த்தேன், வெறும் உள்ளி தான் கிடச்சி. சரி, ஒன்றும் இல்லை, சாப்பிடுவோம், நல்லா தான் இருக்குது. ஆனால் காரமாக இல்லை, ஸோ பரவாயில்ல. ஸோ வாங்க அப்படியே சாப்பிட்டு பார்க்கலாம். கைஸ், ஃபைனலாக ஒரு பெட்ரோல் பம்பில் வந்து டென்ட்டை போட்டாச்சு. டைம் வந்து ஒம்போதரை ஆகுது. இன்றைக்கி தான் ரொம்ப நாள் கழித்து லேட்டாக டென்ட்டை போட்டிருக்கேன். நான் ஒரு டென்ட்டை போட்டாச்சு, இந்த ஷீட்டுக்கு கீழே போட்டாச்சு. நைட்டு மழை பெய்ய லைட்டாக மழை தூறிட்டுருக்கு. ஆனால் நம்ம உள்ளே தான் போட்டிருக்கேன். ஸோ லைட்டாக சூடு அடிக்க ஸ்டார்ட் ஆகுது. இவ்வளோ நாள் அப்படி இல்லை. ஸோ வேறு லெவலில் ட்ரிப் போயிட்டுருக்கு. மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு விளாகில் சந்திக்கலாம். Bye guys.